வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பொன்னேரியில் பாஜக சார்பில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்ட ஐம்பதாம் ஆண்டு நினைவு கருத்தரங்கம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மத்தியில் இந்திரா காந்தி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்ற போது நாடு முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. எதிர்க்கட்சிகளில் பேச்சு உரிமை, ஊடகங்களின் எழுத்துரிமை பறிக்கப்பட்டது. இதற்கு எதிராக குரல் கொடுத்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதன் நினைவாக ஐம்பதாம் ஆண்டு கருத்தரங்கம் மாவட்ட தலைவர் சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில அரசு தொடர்பு பிரிவு தலைவர் பாஸ்கர் கலந்து கொண்டு அவசர நிலையின் போது தேசிய தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதையும் ஜனநாயகம் சிதைக்கப்பட்டதையும் விரிவாக எடுத்துரைத்து பேசினார். இக்கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் அன்பாலயா சிவகுமார், கே ஜி எம் சுப்பிரமணி, பிரேமகுமாரி, பொருளாளர் சுரேஷ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் நிர்வாகிகள் கோகுலகிருஷ்ணன், மாரிமுத்து, சிவகுமார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
எல்லா மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே மிக சிறப்பாக இதற்காக முழு ஒத்துழைப்பு நல்கியிருக்கார்கள். அவருக்கு இதனுடைய பொறுப்பாளர் என்ற முறையில் என்னுடைய இந்த நிகழ்ச்சிக்கான இந்த எனக்கு மாவட்டம் கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வரும். இந்த மாவட்டத்துக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கிறது என்றால் அதில் நாங்களும் ஒரு எதிர்த்து அனைவரும் பல போராட்டங்களை நடத்தினார்கள். அனைத்து கட்சிகளும் ஒன்று திரண்டன. ஒரு போஸ்ட் போட்ட அந்த ஏரியா புள்ள ஒட்டி இருக்கிறார் அந்த தம்பி முரளிதரன். அந்த மாதிரி நீங்க உங்க பகுதியில நீங்க ஜெயிச்சது ஜனநாயக முறைப்படி செல்லாது அப்படின்னு தீர்ப்பு வந்தது. உடனே இந்த அம்மா என்ன பண்ணணும், அடுத்து அப்பீல் போயிருக்கலாம். ஒரு கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா இல்லை, நாம தேர்ந்தெடுக்கிற அந்த வாக்குரிமை, அதே மாதிரி பேசும் உரிமை, உண்மையான விசுவாசிகளை, கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களை நம்பித்தான் நம்முடைய இயக்கம் இருக்கிறது.